பிஜேபி கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? எதுக்கு வந்து எங்கள் தலைவரை நீங்கள் முன்னிலைப்படுத்தா? உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு தலைவர் படத்தையும் அம்மா படத்தையும் போட்டு நீங்கள் ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு பிஜேபி கையில் எடுத்துருக்குது.
ஏமாற்ற நினைப்பதாகவும், அது ஒரு கீழ்த்தரமான அரசியல்.
அவர்களுடைய தலைவர் மேலே அவருடைய நம்பிக்கை இல்லைன்றது தான் இன்னைக்கு காட்டுது. இன்னைக்கு வெளியே அது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு மாநில தலைவர். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் அது பிஜேபி வெக்கப்படணும், வேதனை வெக்கப்படணும். பிஜேபி கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? எதுக்கு வந்து எங்கள் தலைவரை நீங்கள் முன்னிலைப்படுத்தா? உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு அப்போ தமிழ்நாட்டில் வந்து இரண்டு முகங்கள், ஒன்று புரட்சி தலைவர் முகம், புரட்சி தலைவி அம்மா.
பாரதிய ஜனதா கட்சியின் விளம்பர பலகையில் அதிமுகவின் தலைவர்களின்
இந்த முகத்தை காட்டி நீங்கள் மக்களை ஏமாத்தலாம்னு நினச்சா கண்டிப்பாக அந்த முகங்களுக்கு சொந்தக்காரன் பார்த்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
படங்களை காண்பித்து மக்களை ஏமாற்ற
அதில் தலைவர் படத்தையும் அம்மா படத்தையும் போட்டு நீங்கள் ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு பிஜேபி கையில் எடுத்துருக்குது.
நினைப்பதாகவும், அது ஒரு கீழ்த்தரமான அரசியல்
அவர்களுடைய தலைவர் மேலே அவருடைய நம்பிக்கை இல்லைன்றது தான் இன்னைக்கு காட்டுது இன்னைக்கு. அதனால் இது கண்டனத்துக்குரிய விஷயமாகவும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு வெட்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிற ஒரு கட்சி.
எனவும், இது ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் எனவும் jayakumar விமர்சித்துள்ளார்.
நீ பார்த்தீங்கன்னா திருச்சியில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அவர் பேசுகிறாரு, இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து யாருமே நடத்தி இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய எழுச்சி இந்த மாநாடு. உங்கள் டிவியில் தான் பார்த்தேன் நான் வரும்போது.
புரட்சி
நான் பார்த்தா சேரில் தான் அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு.
தலைவர்,
இன்னைக்கு சேருக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு.
புரட்சி தலைவியின் பெயரை
சுத்தமாக காலி, ஒருத்தரும் கிடையாது இன்னைக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செல்ஃப் எடுக்காத ஒரு கட்சின்னு பார்த்தா அது பிஜேபி தான் இன்னைக்கு.
பிரச்சாரம் செய்யும் பாஜகவின் அரசியல் வெட்கம் இல்லையா எனவும் முன்னாள் அமைச்சர் jayakumar கேள்வி எழுப்பியுள்ளார்.
கட்சின்னு பார்த்தா பிஜேபி. இது டிஎம்கே பொறுத்தவரை எழுதப்படாத ஒப்பந்தம் திமுகவுக்கும் பிஜேபிக்கும். அவர் போய் நேர்லேயே வந்து யார் உதயநிதியை வந்து போய் அவர் காலில் விழுந்து, ஐயா சாமி நாங்கள் அடிக்கிறது போல் அடிப்போம், நீங்கள் அழுவுறது போல் அழுவுங்க, இப்படிதான் வந்து ஒரு நாடகமே இன்னைக்கு வந்து ஒரு அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இந்த இம்பேக்ட் பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடி தமிழ்நாட்டுக்கு தான் எந்த தாக்கமும் இருக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே அதுக்கு வந்து தேசிய கட்சியான காங்கிரஸும் சரி, அன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்த அன்னைக்கு இவர் திரு ராஜீவ்காந்தி அன்னைக்கு வந்து ஒரு அகில இந்திய காங்கிரஸ் தலைவரை கூப்பிட்டு வந்துட்டு எல்லா அளவும் ஸ்டண்ட் அடித்தாங்க.
ஜாஃபர் ஜாஃபர் ஹுசைன் ஜாஃபர் ஹுசைன் இது போல திட்டமிட்ட
ஆனால் என்னாச்சு, 25 சீட்டு மேலே வரல. ஆனால் இது அந்த அளவு கூட வந்து பிஜேபி வளர்ச்சி கிடையாது. மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு 1% 2% அவ்வளோதான் வந்து கூடும். ஏற்கனவே ஒரு 3% ஒரு 2% இல்லை 1% கூடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒழிய பிரதானமாக வந்து அவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருள் கிடையாது. அதான் அவர் வந்து பொதுவாக ஒரு சோசியல் மீடியாவை தான் நம்பி இருக்கிறாங்க அவங்க.
ஹுசைன்.
சோசியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கை கொடுக்காது. பொதுவாகவே அவங்க நம்புறது ஒரே விஷயம் சோசியல் மீடியா, ஒரு ஹைப்பு, ஒரு பில்டப்பு, ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறது, இதுக்கு ஒரு டீமை வச்சு நல்லா ஆப்ரேட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பூஜ்ஜியம் தான் அவங்க.